இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. குறிப்பாக அடுத்த பகுதியாக இன்றைய நாளுக்குரிய பத்திரிகை அதாவது பத்திரிகைகளின் பார்வை என்ற ஒரு பகுதிக்குள் தான் நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய யாழ் பிராந்தியத்திலிருந்தே வெளியாகி இருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளான ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் இவ்வாறான பத்திரிகைகள் எங்களுடைய கைகளுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இன்றைய நாளுக்கான செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஈழநாடு பத்திரிகையின் இன்றைய நாளுக்குரிய பிரதான தலைப்புச் செய்தியானது இன பாகுபாடாக நடக்கிறது வனவளங்கள் திணைக்களம், வவுனியா ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சத்தியலிங்கம் என்பி குற்றச்சாட்டு என்கின்ற ஒரு பிரதான தலைப்புச் செய்தியுடன் இன்றைய நாளுக்குரிய ஈழநாடு பத்திரிகையானது ஆரம்பித்திருக்கின்றது. அந்த செய்தியினுடைய ஒரு சிறிய விரிவான செய்தியை நாங்கள் பார்க்கலாம். வவுனியா வடக்கு விவகாரத்தில் Tamil பேசும் எம்பிக்கள் ஓரணியில் விடயங்களை ஆராய ஒரு மாத அவகாசம் கோரிய பிரதியமைச்சர் என்கின்றவாறாக இருக்கின்றது. பார்க்கலாம். வவுனியா வடக்கில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காடுகள் அழிக்கப்பட்டு விவசாய நடி நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இதே சமயம் Tamil மக்களின் பூர்வீக குளங்களை விடுவிக்க முடியாது என்று வனவன திணைக்களம் கூறுகின்றது. இனவாதத்தை நாங்கள் விரும்பவில்லை, அதற்கான சூழலை நீங்களே ஏற்படுத்துகிறீர்கள். இவ்வாறாக வவுனியா ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் பான சத்தியலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார் என்கின்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்தும் காணப்படுகின்றது. மேலும் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளை பார்க்கலாம். வீடு முழுமையாக அழிவடைந்தால் மட்டுமே ரூபாய் ஐம்பது லட்சம் இழப்பீடு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி என்கின்ற ஒரு செய்தி அதனை நாங்கள் பார்த்தோமானால், பேரிடரால் முழுமையாக அழிவடைந்த வீடுகளுக்கு மட்டுமே ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தினார். பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை தெளிவுபடுத்தியிருந்தார் என்கின்றவாறா செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால், இருபது வீதமான நிலப்பகுதி வெள்ளத்தால் பாதிப்பு, ஐநா அபிவிருத்தி திட்டம் என்கின்ற ஒரு செய்தியை முதற் பக்கத்திலே வந்து பிரசுரமாக இருக்கின்றது. டித்வா புயல் தாக்கம் காரணமாக நாட்டின் இருபது சதவீதமான பரப்பில் வெள்ளம் ஏற்பட்டதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்ட புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோமானால், அரசின் பொய்களாலேயே நிலம் பிளவடைந்து அழிவு, லதா அத்துக்கோரள கூறுகிறார் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. வவுனியா வடக்கை ஆக்கிரமிக்க சுட்டாலும் அனுமதிக்க மாட்டோம் ரவிகரன் எம்பி தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. அதனுடைய விரிவாக்கத்தை பார்க்கலாம். மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிமால் ஸ்ரீபாலடி சில்வாவின் சகோதரிக்கு வவுனியா வடக்கில் இருபத்தைந்து ஏக்கர் காணி வழங்கப்பட்டுள்ளது. பூர்வீக மக்களை வெளியேற்றிவிட்டு வவுனியா வடக்கை அத்திப்பட்டி போல் காணாமல் ஆக்கப் போகிறீர்களா? எம்மை சுட்டாலும் அதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் துணை ரவிகரன் தெரிவித்துள்ளார் என்கின்ற ஒரு விரிவான செய்தியுமே அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோமானால், குளத்தில் மூழ்கி இளைஞர் பலி என்கின்ற ஒரு செய்தியுமே இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவில் வேல் நம்பி முன்னிலையில் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் பதினெட்டு லட்சம் யூரோ உதவி, எதிர்வரும் பதினாறாம் திகதி பாடசாலைகள் ஆரம்பம் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அந்த செய்தியினுடைய விரிவாக்கத்தை பார்த்தோமானால், வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட ஆறு மாகாணங்களில் சகல பாடசாலைகளும் எதிர்வரும் பதினாறாம் திகதி மீண்டும் ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதே நேரம் ஊவா, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் பேரிடரால் பாதிக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் தவிர ஏனைய பாடசாலைகள் அன்றைய தினம் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக்க கழுவுவை உறுதிப்படுத்தினார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. ஜிசிஇ உயர்தர பரீட்சை ஜனவரி பன்னிரண்டு முதல் இருபது வரை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. இடைநிறுத்தப்பட்ட ஜிசிஇ உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோமானால் மன்னாருக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும், மன்னார் மாவட்டத்தின் பரங்கி, பாலி, சிப்பி ஆறுகளின் தாழ்நில பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பேரிடர் மரணம் அறுநூற்று முப்பத்தி ஒன்பதாக உயர்வு என்கின்ற ஒரு செய்தியும், விபத்துக்களால் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபது பேர் பலி என்கின்ற ஒரு செய்தியுமே பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். திருமுருகண்டி ஆலய நிதியத்தால் உலருணவு பொதிகள் அன்பளிப்பு என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியா மாநகர சபை மீதான இடைக்கால தடை நீடிக்கப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யூலிமா சர்வதேச போட்டி Ilankai க்கு ஐம்பத்தெட்டு கிண்ணங்கள், வாளுடன் நடமாடிய இளைஞருக்கு மறியல் என்கின்ற ஒரு செய்தியுமே பிரசுரமாக இருக்கின்றது. வாளுடன் கைது செய்யப்பட்ட இளைஞரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வட்டுக்கோட்டை முதலி கோயிலடியில் இளைஞர் ஒருவர் வாளுடன் நடமாடியிருந்தார். வட்டுக்கோட்டை போலீசார் அவரை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தினார். இதன் போது இளைஞரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் வவுனியாவில் இன்னமும் முகாம்களில் என்கின்ற ஒரு செய்தியுமே பிரசுரமாகி இருக்கின்றது. வெள்ளம் பாதித்த பாடசாலையில் SriLanka இன்சூரன்ஸ் சிரமதானம் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ஆசிரியர் கலாசாலையில் சிறப்புற நடந்த ஒளிவிழா என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியா அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது என்கின்ற ஒரு செய்தியுமே இந்த பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் நாங்கள் மேலுமுள்ள உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பாதிக்கப்பட்ட கைத்தொழில்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கைத்தொழில்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படும் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட கைத்தொழில்கள் மற்றும் அமைச்சின் கீழ் இயங்கும் Ilankai ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, கைத்தொழில் அபிவிருத்தி சபை, தேசிய தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அதிகார சபை, சிறு தொழில் அபிவிருத்தி பிரிவு, தேசிய உற்பத்தி திறன் செயலகம், தேசிய அருங்கலைகள் பேரவை மற்றும் தேசிய வடிவமைப்பு நிலையம் ஆகிய நிறுவனங்களில் பதிவு செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட கைத்தொழிலாளர்களுக்கு இந்த இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்தியுமே இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. இதற்கான கைத்தொழில் உரிமையாளர்கள் W W W dot industry dot gov dot L K எனும் இணையதளம் ஊடாக அல்லது மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் உள்ள தொழில் முயற்சியாண்மை உத்தியோகத்தர்கள், சிறு தொழில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், ஏற்றுமதி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் உற்பத்தி திறன் மேம்பாட்டு உத்தியோகத்தர்களின் ஊடாக இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த செய்தியை பார்க்கலாம். நாங்கள் ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களை Ilangai க்கு வழங்கிய மியான்மர் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாணந்துறையில் ஒருவர் படுகொலை என்கின்ற ஒரு செய்தி இங்கே வெளியாக இருக்கின்றது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஆவணங்கள் சேதம் என்கின்றவாறாகவும் செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்த்தோமானால் இது தமிழக செய்தியாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு உட்பட மூன்று மாகாணங்களுக்கு பலத்த மழை எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் அதை பார்த்தோமானால் வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பலத்த மழை தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு நேற்று காலை ஏழு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளதுடன் இன்று காலை ஏழு முப்பது மணி வரை இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மேற்படி பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க இருக்கவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை படிப்படியாக நிலை பெற்று வருவதுடன் இதன் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பலத்த மழையுடன் ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் குறித்த திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் அனர்த்தத்தால் மரணித்தவர்களுக்கு அஞ்சலி என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே வெளியாக இருக்கின்றது. Ilankai யில் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது மரணித்த பொதுமக்களுக்கு வவுனியா மறவன் குளத்தில் அஞ்சலி நிகழ்வு ஒன்று நேற்று முன்தினம் நடைபெற்றது என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் அணியா விளக்கு தூபி தேசம் அமைச்சர் சந்திரசேகர் கண்டனம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்த்தோமானால் அணைக்கட்டை அணைக்கட்டை பாதுகாக்கும் வகையில் முயற்சிகள் விவசாயிகள் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. வவுனியாவில் கடும் மழை மற்றும் புயலால் உடைப்படுத்த இருபத்தி நான்கு குளங்கள் புனரமைப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. மேலும் நாங்கள் தொன்னூற்றி ஒன்பது வீதம் மின் இணைப்புகள் இதுவரை சீராக்கப்பட்டன, மின்சக்தி அமைச்சு அறிவிப்பு. டித்வா சூறாவளியால் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட பயனாளிகளின் தொன்னூற்றி ஒன்பது சதவீத மின்சார இணைப்புகள் சரி செய்யப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பண்டாரநாயக்க அறக்கட்டளை ரூபாய் இருநூற்றி ஐம்பது மில்லியன் நன்கொடை என்கின்ற ஒரு செய்தி இங்கே வெளியிட்டு அதாவது வெளியாக இருக்கின்றது. வயல்களில் தேங்கியுள்ள மணலை அகற்ற அனுமதி என்கின்ற ஒரு செய்தியும், ஈபோச பஸ் சேவை தொடர்ந்தும் பாதிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே வெளியாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை வெளியீடு, நான்கு மாவட்டங்களில் மக்கள் வெளியேற்றம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மத்திய வடமேல் மாகாணங்களில் உள்ள கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு உடனடியாக அப்புறப்படுத்த தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் திறப்பு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. புகைப்படம் தாங்கிய செய்தியாக அமைய பெற்றிருக்கின்றது. தங்க நகைகளை அடகு வைத்து விவசாயம் செய்தவர்கள் பாதிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு தற்காலிக வீடுகள் அமைக்க திட்டம் என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றது. அதாவது செந்தில் தொண்டமான் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு பொது நன்கொடையாளர்களின் உதவியுடன் தற்காலிக வீடுகளை விரைவாக கட்டியெழுப்ப திட்டமிட்டுள்ளதாக Ilankai தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள Ilangai தொழிலாளர் காங்கிரஸ் தலைமை காரியாலயத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா பதுளை மக்கள் குறித்து தகவலை கேட்டறிந்தார் ஜனாதிபதி என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. அது ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கின்றது. அதனுடைய விரிவான செய்தியை பார்த்தோமானால் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டோர் தங்கியுள்ள நுவரெலியா சினிசிட்டா மண்டபத்தில் அமைந்துள்ள பராமரிப்பு நிலையத்திற்கு நேற்று முன்தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த மக்கள் தொடர்பான தகவல்களை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பதுளை ரேந்தபுல பிரதேசத்திற்கு பயணம் மேற்கொண்ட ஜனாதிபதி சேதமடைந்த வீதிகள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளின் அபிவிருத்தி குறித்தும் ஆராய்ந்தார் என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே வெளியாக இருக்கின்றது.
தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம் ஈழநாடு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பொது போக்குவரத்து சேவைகள் மாத இறுதிக்குள் இயல்பு நிலைக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதியேற்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பொது போக்குவரத்து சேவைகளை எதிர்வரும் முப்பத்தோராம் திகதிக்குள் பெரும்பாலும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. நூறு வீத மீளமைப்பு சவாலாக இருந்தாலும் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து வழித்தடங்களிலும் பஸ் சேவைகள் மீண்டும் தொடங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பஸ் சேவைகள் இந்த மாத இறுதிக்குள் சிலாபம் வரை மீண்டும் தொடங்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். Ilankai போக்குவரத்து சபையின் சிலாபம் சாலைக்கு விஜயம் செய்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டம் முழுவதும் போக்குவரத்தை துண்டித்த இரணைவில் பாலம் முழுமையாக அழிந்ததை பற்றி குறிப்பிட்ட அமைச்சர் இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் எதிர்வரும் இருபதாம் திகதிக்குள் அந்த இடத்தில் ஒரு பெய்லி பாலத்தை அமைக்க முடியும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது நீரில் மூழ்கிய ஒரேயொரு Ilankai போக்குவரத்து சபையின் பஸ் சாலையாக சிலாபம் பஸ் சாலை மட்டுமே உள்ளதாகவும் இதனால் பல பஸ்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். மலையகத்தில் காணி இல்லையில் வடகிழக்கில் குடியேற திட்டம் மனோ கணேசன் அறிவிப்பு. மலையக தமிழர்களுக்கு அவர்கள் பிறந்த மண்ணிலேயே வாழ நிலம் கேட்டு பெறுவது நியாயமான உரிமை என்றும் அரசு நிலம் வழங்க மறுத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார் என்கின்ற செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பேரழிவால் முழுமையாக சேதமடைந்து வீடுகளின் எண்ணிக்கை ஐந்தாயிரத்தை கடந்தது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ரஷ்ய தூதுவரை சந்தித்தார் சஜித், மண் சரிவால் அதி அபாயமுள்ள பதினைந்தாயிரம் பகுதிகள் அடையாளம் என்கின்ற ஒரு செய்தியும் எழுநூற்று அறுபத்தி நான்கு மதத்தலங்கள் சேதம் என்கின்ற ஒரு செய்தியும் இறுதியாக டித்வா புயலின் தாக்கத்தால் அதிகரிக்கும் இருதய நோய் என்கின்ற ஒரு செய்தியுமே பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் இன்றைய நாளுக்குரிய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பேரிடரிலிருந்து மீள போராடி வருகிறோம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. டித்வா சூறாவளியால் நாட்டில் ஏற்பட்ட பேரிடரிலிருந்து மீண்டு வருவதற்கு போராடி வருகிறோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறதும். ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிக்கான தெரிவும் பேராசிரியர் வேல் நம்பி முன்னிலை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவிக்கான தெரிவில் உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதியும் சிரேஷ்ட பேராசிரியருமான திருநாவுக்கரசு வேல் நம்பி புள்ளிகளின் அடிப்படையில் முன்னிலை பெற்றிருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் தற்போதைய துணைவேந்தரின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் யாழ் பல்கலைக்கழக பதிவாளரால் கடந்த செப்டம்பர் முதல் வாரத்தில் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்தவர்கள் நேற்று ஒன்பதாம் தேதி நடைபெற்ற விசேட பேரவை கூட்டத்தில் தமது எதிர்கால திட்டங்கள் குறித்து விளக்கம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பேரவை உறுப்பினர்கள் விண்ணப்பங்களையும் அறிக்கைகளையும் மதிப்பீடு செய்து தனித்தனியாக புள்ளிகளை வழங்கினார்கள். ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் பெற்றுக்கொண்ட புள்ளிகளின் அடிப்படையில் சிரேஷ்ட பேராசிரியர் தி வேல்நம்பி முதல் நிலையையும், விவசாய பீடத்தின் முன்னாள் பீடாதிபதியும் சிரேஷ்ட பேராசிரியருமான கு மிகுந்தன், மருத்துவ பீடாதிபதியும் பேராசிரியருமான இ சுரேந்திரகுமார் ஆகியோர் முறையே இரண்டாம் மூன்றாம் நிலைகளை பெற்றுக் கொண்டார்கள். Ilankai யில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை தெரிவு செய்வதற்கான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கையின்படி பேரவையின் விசேட கூட்டங்களில் விண்ணப்பதாரிகள் பெறும் புள்ளிகளின் ஒழுங்கில் முதல் மூன்று இடங்களை பெறுபவர்களின் விவரங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, கல்வி அமைச்சு ஆகியவற்றினூடாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டு வைக்கும். அதில் ஜனாதிபதி துணைவேந்தராக ஒருவரை நியமனம் செய்வார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் யூரோ Ilankai க்கு உதவி என்ற செய்தி, யாழ் செம்மணியில் பேருந்திலிருந்து தவறி விழுந்தவர் உயிரிழப்பு என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சையை ஜனவரி பன்னிரண்டு முதல் இது இருபது வரை நடாத்த தீர்மானம். ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரணதர பரீட்சைகள் எதிர்வரும் பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரையும் நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. மன்னார் மாவட்டத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. பரங்கியாறு, பாலியாறு ஆகியவற்றில் வெள்ள நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் மன்னார் மாவட்டத்துக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையை அனர்த்த முகாமைத்துவ பிரிவு விடுத்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு பருவமழை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் பேராறு குளத்தின் பாதுகாப்பு கருதி வான்கதவு ஒன்று நேற்று செவ்வாய்க்கிழமை திறக்கப்பட்டது. இதனால் மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பிரதேசத்துக்கு செல்லும் பரங்கியாறு, சிப்பியாறு மற்றும் பாலியாறு ஆகியவற்றின் நீர்மட்டம் குறிப்பிட்ட அளவு உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆற்றின் தாழ்நில பிரதேசங்களான சீது விநாயகர், கூராய், தேவன்பிட்டி, ஆத்திமோட்டை, அந்தோணியார்புரம், பாலியாறு ஆகிய பகுதிகளில் வாழும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்கவும், கால்நடை மேய்ப்பவர்களும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் உங்கள் கால்நடைகளை பராமரிக்கவும் தொடர்ச்சியாக வழங்கப்படும் முன்னெச்சரிக்கைகளை கவனித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஐந்து முதல் பத்து வரையான தரங்களுக்கு பரீட்சை இல்லை, கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவிப்பு. இடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சீருடையை தவிர ஏனைய உடை அனுமதி. எதிர்வரும் பதினாறாம் தேதி பாடசாலைகள் ஆரம்பம். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாளுக அலுவலர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் எதிர்வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் பாடசாலைகளில் உள்ள அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் ஏனைய ஊழியர்கள் அனைவரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சேவைக்கு சமூகம் அளிக்க வேண்டும். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் சீருடை விடயத்தில் தளர்வான கொள்கைகள் பின்பற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் பத்தாயிரத்து எழுபத்தி ஆறு பாடசாலைகளில் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பாடசாலைகள் எதிர்வரும் பதினாறாம் தேதி திறக்கப்படும்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு உடனடியாக திறக்க முடியாத நிலையில் நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் உள்ளன. அதற்கமைய மேல் வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் பதினாறாம் தேதி மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊவா மாகாணத்தில் இருபத்தி ஆறு பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் ஆறு பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் நூற்றி பதினைந்து பாடசாலைகளும் எதிர்வரும் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் தெரிவித்தார். மாகாண மட்டத்தில் பெறப்படும் இறுதி தகவல்களின் அடிப்படையில் இந்த எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து தொடர்ச்சியாக உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளிப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இதேவேளை ஐந்து முதல் பத்து வரையான தரங்களுக்கு இம்முறை மூன்றாம் தவணைக்கான பரீட்சை நடாத்தப்பட மாட்டாது எனவும் மாணவர்கள் அடுத்த தரங்களுக்கு வகுப்பேற்றப்படுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் பதினோராம் தரத்துக்கு மாத்திரம் மாதிரி பரீட்சை ஒன்று நடாத்தப்படும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தி. ஜெர்மனியில் விபரீத முடிவெடுத்த யாழ் இளைஞன் உயிரிழப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியொன்றும் பேரிடர் நிவாரணம் என மோசடியாளர்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. பேரிடர் நிவாரணம் வழங்குவதாக கூறும் மோசடிக்காரர்களிடமிருந்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறி பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து தனிப்பட்ட தகவல்களை சில மோசடிக்காரர்கள் சமூக வலைதளங்கள் மற்றும் குறுஞ்செய்திகளை அனுப்பி பணம் வரும் சம்பவங்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பேரிடருக்கு பின்னரான நிவாரண செயற்பாடுகளுக்காக தகவல் சேகரிப்பானது அமைச்சுடன் இணைந்த கள அலுவலர்கள் மற்றும் கிராம சேவர்களுடன் இணைந்த மாவட்ட பிரதேச செயலகங்களூடாக மாத்திரமே இடம்பெறுவதாகவும் அமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் டித்வா புயலின் கோர தாண்டவத்தால் ஐயாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து வீடுகள் முழுமையாக சேதம். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்த நிலை காரணமாக Ilankai யில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்தை தாண்டி பதிவாகி இருக்கிறது என்ற செய்தி. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த ஜனாதிபதி என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும், டித்வா தாக்கத்தால் அதிகரிக்கும் இருதய நோய். டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் தனிநபரின் மாரடைப்பு உள்ளிட்ட இருத நோய் இருதய நோய்கள் நாற்பது வீதமாக அதிகரிக்கும் என கூறப்படுகிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் இந்திய அணிக்கு அபராதம் விதித்தது ஐசிசி என்ற செய்தி, ஐபிஎல் ஏலப்பட்டியலில் பன்னிரண்டு Ilankai நட்சத்திரங்கள் என்ற செய்தியும், உலக கிண்ண கரம் போட்டியில் பதக்கங்களை அள்ளி எடுத்தது Ilankai என்ற செய்திகள் வலம்புரியுடைய விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வெள்ள அனர்த்தத்தால் நான்கு லட்சம் கடல் அட்டைகள் இறப்பு, கடற்தொழிலாளர்கள் கவலை. டித்வா புயல் மற்றும் வெள்ள அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட இரணைதீவு கடலட்டை பணியாளர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழிலாளர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், நாயாறு பகுதியில் பொதுமக்கள் பாதுகாப்பாக செல்வதற்கு ஆறு படகுகள் சேவையில் காணப்படுகின்றன என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலமுறையுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் இந்திய அரிசி மீது புதிய வரிகளை விதிக்க ட்ரம்ப் பரிசீலனை என்ற செய்தி, உக்ரைனுக்கு ஆதரவை அதிகரிக்க ஐரோப்பிய தலைவர்கள் முடிவு. உக்ரைனுக்கான ஆதரவை அதிகரிக்கவும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்கவும் இப்போது ஒரு முக்கியமான தருணம் என்று ஐரோப்பிய தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சஜித் பிரேமதாசா ரஷ்ய தூதுவர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக சிங்கள மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சிங்கள மக்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறையவே உண்டு. ஆம், அவர்களிடம் சுயநலத்தை விட பொதுநலம் மேலோங்கியுள்ளது. அவ்வாறான மனப்பக்குவம் இருந்தாலேயே அவர்கள் அரகலய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். விடுதலை புலிகளை தோற்கடித்து இந்த நாட்டுக்கும் இரண்டாவது தடவையாக சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தவன் நான் என்று மார்தட்டிய மஹிந்த ராஜபக்சவையே சிங்கள மக்கள் ஓரம் கட்டினார்கள். ஆட்சியாளர்கள் என்று உயரிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டும் நாட்டை சூறையாடுகின்றவர்களை மன்னிப்பதற்கு சிங்கள மக்கள் தயாராகவே இல்லை. அதனாலேயே ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஓட ஓட துரத்தினார். இவ்வாறானதொரு நிலைமை மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கு ஏற்படும் என எவரும் நினைத்திருக்கவில்லை. அவ்வாறான நினைப்பு காரணம் விடுதலை புலிகளை தோற்கடித்த மஹிந்த ராஜபக்ச சிங்கள மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்ற அனுமானம். இந்த அனுமானத்தை உள்நாடு என்ற எல்லை கடந்து வெளிநாடுகளும் ஏற்றிருந்தன. இங்குதான் சிங்கள மக்கள் தொடர்பிலான அனுமானங்கள் அறுந்து விழுகின்றன. ஆம், சிங்கள மக்கள் நாட்டை பற்றி சிந்திப்பார்களே அன்றி தனிப்பட்ட செல்வாக்குகளுக்கு அடிபணிந்து நாட்டை கந்தறுப்பவர்களுடன் ஒருபோதும் சேர்ந்து பயணிக்க மாட்டார்கள். தேவையாயின் பேரினவாதிகளும் மதவாதிகளும் மஹிந்த தரப்பை தூக்கி தலையில் வைப்பார்களே அன்றி மற்றும்படி சிங்கள மக்கள் நாடு என்பது பற்றியே சிந்திப்பார்கள் என்ற உண்மை அரகலய போராட்டத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்டது. இதை நாம் கூறும்போது இந்த போராட்டம் மட்டும் சிங்கள மக்கள் சுயநலம் கடந்து நாட்டு நலத்தோடு பயணிப்பவர்கள் என்பதை உறுதி செய்யுமா என்று யாரேனும் கேட்கலாம். அவ்வாறு கேட்டால் இல்லை. அரகல போராட்டத்தை மட்டும் சிங்கள மக்கள் தங்களின் பணியை முடிவுறுத்தவில்லை. மாறாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டின் அரசு தலைவராக அனுரகுமார திசாநாயக்காவை தெரிவு செய்தனர். இந்த தெரிவு எந்தளவு தூரம் சிங்கள மக்களின் தூர நோக்கத்தையும் அவர்களின் அரசியல் அனுபவத்தையும் இந்த நாட்டை யாரிடம் ஒப்படைத்தால் அதற்கு விமோசனம் கிடைக்கும் என்ற பன்முக பார்வையையும் உறுதி செய்திருக்கிறது. இங்குதான் எங்கள் Tamil அரசியல் பற்றி நோக்கும் போதும் எமது அரசியல் என்பது சொந்த நலன் சார்ந்ததாக இருப்பதுடன் தத்துவ தத்தம் அரசியல் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக யார் எவர் என்று இம்மையும் பார்க்காமல் ஆதரவு வழங்குகின்ற துர்ப்பாக்கிய நிலைமை இருப்பதை உணர முடிகிறது. இத்தகைய சு சுயநல சிந்தனைகள் எங்கள் தமிழினத்தில் பெரும் பலவீனமாக உள்ளது. அதன் காரணமாகவே இன்று நாம் அரசியல் தலைமையேற்ற அனாதை அனாதைகளாகியுள்ளோம். ஆக Tamil மக்கள் சிங்கள மக்களிடமிருந்து பலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கற்றுக்கொள்வதில் எந்த தவறும் தப்பும் இல்லை என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே வெண்ணப்பூவில் உலங்கு வானூர்தி விபத்து, நீதிமன்ற விசாரணையில் துணை விமானி தெரிவிப்பு என்ற செய்தி, பேரிடர் காரணமாக அழிவடைந்த வாகனங்கள் தொடர்பாக தகவல் சேகரிப்பு என்ற செய்தியும், சாகவச்சேரி நீதிமன்றத்தில் பகிரங்க ஏல விற்பனை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. பூநகரியில் முன்னூறு ஏக்கர் நெற்பயிர்கள் வெள்ளத்தால் அழிவு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளின் வாயிலாக பார்த்தோமானால் நாங்கள் பிரதான தலைப்புச் செய்தியானது Tamil மக்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கும் கிவுலோயா திட்டத்திற்கு எதிராக பெரும் போராட்டம், ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி களமிறங்குவோம் என எச்சரித்த ரவிகரன் எம்பி, ஒரு மாதத்திற்குள் தீர்வு தருவோம், போராடாதீர்கள் என்ற என மன்றாடிய பிரதியமைச்சர் என்கின்ற ஒரு செய்திதான் வந்து இன்றைய நாள் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோமானால் முதற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
டித்வா மரணங்கள் அறுநூற்று முப்பத்தி ஒன்பதாக உயர்வு என்கின்ற ஒரு செய்தி இங்கே செவிப்பக்க செய்தியாக இருக்கின்றது. மீண்டும் பாடசாலைகள் பதினாறில் மீண்டும் ஆரம்பமாகும், உயர்தர பரீட்சை ஜனவரி பன்னிரண்டு முதல் நடக்கும் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெள்ள அனர்த்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கோப்பாயில் நானூற்று அறுபத்தாறாக இருந்த பயனாளிகள் நூற்று பதினேழாக குறைப்பு, அம்பலமாகியது தில்லுமுல்லு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. கோப்பாய் பிரதேச செயலகத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நூற்று பதினேழு பேர் மட்டுமே அரசு வழங்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவிற்கான கிராம சேவையாளர்களால் சிபாரிசு செய்யப்பட்டதாக உறுதியான தகவல்கள் வெளியா அதாவது வெளியாகி உள்ளது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் வடக்கு கிழக்கில் கனமழைக்கு வாய்ப்பு, வெள்ள அனர்த்தம் நிகழலாம், மக்களை அவதானம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. வன்னியில் கடும் மழை, இரணைமடு முத்தையன்கட்டு வான்கதவுகள் மீள திறப்பு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மீன்பிடிக்க போன இளைஞர் குளத்தில் மூழ்கி மரணம், பண்டத்தரிப்பில் சோக சம்பவம் என்கின்ற ஒரு செய்தி முதற் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றது. அனர்த்தத்தினால் நூறு வருடங்கள் பழமையான ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஆவணங்கள் சேதம் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழர்களை வெட்டி கொல்ல வேண்டும் என்று அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்யுங்கள், அதிரடி உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம் என்கின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் இருபது சதவீதமான Ilankai யின் நிலம் நீரில் மூழ்கியது, வெள்ளம் தொடர்பில் ஐநா அறிக்கை என்கின்ற ஒரு செய்தி. மண் சரிவு அபாய இடங்களாக பதினைந்தாயிரம் பகுதிகள் அடையாளம், உயிர் ஆபத்துடன் வசிக்கும் ஐயாயிரம் குடும்பங்கள் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவில் வேல் நம்பி முன்னிலையில் என்கின்ற ஒரு செய்திகள் பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்த்தோமானால் மண்சரிவு எச்சரிக்கை, நான்கு மாவட்டங்களில் மக்கள் வெளியேற்றம், டித்வா புயல் அனர்த்தம், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் சீருடை தவிர்ந்த ஏனைய உடைகள் அணிந்தும் பாடசாலை வர அனுமதி, பாதிக்கப்பட்ட பாடசாலைகளில் பரீட்சை இல்லை என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பேரிடர் நிவாரணத்தில் மோசடியாளர்கள் அவதானத்தோடு இருக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்து என்கின்ற செய்தி. ரயில் மீது கார் மோதி விபத்து என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யூசிஎம்ஏஎஸ் சர்வதேச போட்டியில் வெற்றியீட்டிய மானிப்பாய் யூசிஎம்ஏஎஸ் மாணவர்கள் குழாம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக காணப்படுகின்றது. அனர்த்தத்தால் சேதமடைந்த வாகனங்கள் தொடர்பான விசேட நடமாடும் சேவை, எதிர்க்கட்சி தலைவர் ரஷ்ய தூதுவருடன் விசேட சந்திப்பு என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்த்தோமானால் அநேகமான செய்திகள் மற்ற பக்கத்தில் வெளியாகி அதாவது மற்ற பத்திரிகையில் வெளியாகிய செய்திகளை போன்று இங்கும் வெளியாகி இருக்கின்றது.
புதன் புதுவசந்தத்தில் பல செய்தி கட்டுரைகளும் இங்கு வெளியாக இருக்கின்றது. இறுதியாக நாங்கள் இறுதி பக்க செய்தியையும் பார்க்கலாம். ஐபிஎல் ஏலப்பட்டியலில் பன்னிரண்டு Ilankai வீரர்கள், மகளிர் ஹாக்கியில் வேல்ஸை வீழ்த்தியது India மகளிர் அணி என்கின்ற ஒரு செய்தியும், டி டுவெண்டி உலக கிண்ணம் கடந்த ஆண்டு முதல் தயாராகி வருகின்றோம், ஆஷிஷ் போட்டிகளில் இருந்து விலகினார் மார்க் வூட் என்கின்ற ஒரு செய்தியும், இளையோர் ஆசிய கிண்ணம் அணியில் யாழ்ப்பாண வீரர்கள் என்கின்ற ஒரு செய்தியுமே வந்து விளையாட்டுச் செய்திகள் பக்கத்திலே இடம் பிடித்திருக்கின்றது. இது தினக்குரல் பத்திரிகை தாங்கி வந்த செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் சிறியதொரு விளம்பர இடைவேளையின் பின்னர் மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.